இரட்டை விநாயகரை ஒரே சந்நிதியில் வழிபட்டால் இரு மடங்கு பலன்கள் கிடைக்கும். சென்னை பம்மலில் ஸ்ரீரங்கத்திற்கு அருகிலுள்ள உத்தமர் கோவில், திருச்சி உய்யக்கொண்டான், திருச்சி பாலக்கரை பக்கத்திலும், திருமலை சிவன் கோவில், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், சேலம் மாவட்டம் ஆத்தூர், தலைவாசல் அடுத்த ஆரகலூரில் இருக்கும் கோவில், ஊட்டி பஸ் நிலையத்திற்கு அருகில் உள்ள irattai vinayagar kovil, திருவண்ணாமலை, தஞ்சை, திருவையாறு ஐயாரப்பன் கோவிலில், திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசம் பாபநாச நாதர் கோவிலில் உள்ள ஸ்தல விநாயகர் சன்னதி மற்றும் சில கோவில்களில் இரட்டை விநாயகர் சன்னதிகளில் இருந்து அருள் புரிகிறார். ஒரு சமயம் சிவபெருமானை பிரிந்து பார்வதி தேவி தனியாக தவம் செய்ய நேரிட்டது. அப்போது விநாயகர் தன்னைப் போலவே ஒரு வடிவத்தை தன்னருகே உருவாக்கி அந்த திருவுருவத்தையே, அதாவது தன்னையே சங்கல்பம் செய்து கொண்டு பிரிந்த தன் பெற்றோர் விரைவில் ஒன்று சேர பிரார்த்தித்தார். இதில் ஒருவர் தல விநாயகர், மற்ற ஒருவர் விக்னேஸ்வரர், அதாவது தடைகளை நீக்குபவர். இதன் அடிப்படையில் மயிலாடுதுறை அருகில் உள்ள திருவேள்விக்குடி திருத்தலத்தில் சங்கல்ப இரட்டை விநாயகர் என்ற பெயரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்குகிறார். ஆதி இரட்டை விநாயகர் என்று போற்றப்படுபவரும் இவரே. திருவாதிரையன்று வில்வத்தால் மாலை தொடுத்து இவரை வழிபட்டால் நோய் நொடிகள் குணமாகும், ஆரோக்கியமாக வாழலாம். விசாக நட்சத்திரத்தன்று இரட்டை விநாயகருக்கு பூக்களால் தொடுத்த போர்வை போன்ற மலர் ஆடை அணிவித்தால் குடும்பத்தில் சுப காரியங்கள் தடையின்றி நிறைவேறும். திருவோண நட்சத்திரத்தில் இந்த இரட்டை பிள்ளையாருக்கு மாம்பழங்கள் நிவேதனம் செய்து ஏழை தம்பதிகளுக்கு அளித்தால் கணவன் மனைவி உறவு பலப்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். பஞ்சமி திதியில் பஞ்சாமிர்த abishegam செய்து வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும், மேலும் செல்வ வளம் பெருகும். தேய்பிறை சதுர்த்தியில் இவருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து அர்ச்சனை செய்து வழிபட்டால் செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் தீமைகள் விலகும். மேலும் அரிசியில் மோதகம், கொழுக்கட்டை செய்து நிவேதனம் செய்தால் சந்திரனால் ஏற்படும் தோஷம் விலகும். கணவன் மனைவி ஒற்றுமை பலப்பட சங்கடஹர சதுர்த்தியில் அருகம்புல் மாலை அணிவித்து மோதகங்கள் படைத்து வழிபட்டால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நிறைவேறும். சந்நிதி முன் நெய்விளக்கு ஏற்றி வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் வழிபட நாக தோஷம் விலகும். சனிக்கிழமைகளில் கனி வகைகளில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பித்து வழிபட்டால் சனியின் தாக்கம் குறையும். திருமணமாகாத பெண்கள் சந்தான abishegam செய்து வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும்.